Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் பிரியாணி குக்கரில் இந்த மெத்தடில் செய்யும்போது தண்ணி அளவுகள்லாம் சரியாக இருக்கும். பேச்சுலர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ பாஸ்மதி அரிசி 250 ml cup அளவில் 2.5 கப் இருக்குது. அரை மணிலேருந்து 3/4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு குக்கரில் அரை கிலோ சிக்கன், 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு, மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சிக்கன் முழுசும் வேகக்கூடாது, அரை வேக்காடு வந்தால் போதும். 2 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. சிக்கன் அரை வேக்காடு வந்திருக்கு. இனி சிக்கனை தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி சிக்கனை தனியாக வேக வச்சு தண்ணி அளந்து எடுக்கும்போது தண்ணி அளவுகள் ரொம்ப சரியாக இருக்கும். முதல் முறை பிரியாணி செய்கிறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். சிக்கன் வேக வச்ச தண்ணி அப்படியே இருக்கட்டும். அரை கிலோ அரிசியில் பிரியாணி பண்ணுறதுக்கு 5 லிட்டர் அளவு குக்கர் சரியாக இருக்கும். குக்கர் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய், ஒரு பீஸ் பட்டை, 2 கிராம்பு, 3 ஏலக்காய், 3லேருந்து 4 பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்குனது. வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு. வெங்காயம் எட்டை அளவில் 300 கிராம் இருக்குது. வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரும்போது பிரியாணி நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். 3 பச்சை மிளகாய் நீள வாக்கில் நறுக்குனது. ரொம்ப காரமான பச்சை மிளகாயாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் அதிகமாக சேர்க்கும்போது பிரியாணி நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். 2 கை நிறைய மல்லி இலை, புதினா. புதினா அதிகமாக சேர்த்துக்கோங்க, பிரியாணியில் புதினா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஒரு ரம்ப இலை, ரம்ப இலை கிடைச்சா சேர்த்துக்கோங்க. ரம்ப இலை சேர்த்து வதக்கும் போது கம கமன் வீடே நல்ல வாசனையாக இருக்கும். இலைகளெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா 2 தக்காளி நீள வாக்கில் நறுக்குனது. தக்காளி நல்லா வெந்து வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இனி இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 3/4 டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் கொரகொரப்பாக பொடிச்ச சோம்பு. உங்கள்கிட்ட சோம்பு பொடி இல்லைன்னா முதல்ல தாளிக்கும் போது 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பிரியாணியில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். தேவையான அளவு உப்பு. நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்த சிக்கன், மஞ்சள் தூளும் மிளகுத்தூளும் சிக்கனில் ஏற்கனவே சேர்த்து வேக வச்சுருக்கிறதால திரும்ப சேர்க்கலை.
ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறமா தண்ணி பொருட்கள் சேர்த்துடலாம். 250 ml cup அளவில் 2.5 கப் அரிசி எடுத்திருந்தோம். 2.5 கப் அரிசிக்கு 5 கப் அளவு தண்ணி அளவுகள் சரியாக இருக்கும். 1க்கு 2 தண்ணி. முதல்ல சிக்கன் வேக வச்சுருந்த தண்ணி எடுத்துக்கலாம். 1 கப் சிக்கன் வேக வச்சு தண்ணி சேர்த்துருக்கோம். திரும்ப 1/4 கப் அளவு இருக்குது. இதோடவே தேங்காய் பால் அரை மூடி தேங்காயில் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். 2 கப். முதலாம் பால் ரெண்டாம் பால் ரெண்டும் சேர்த்துருக்கு. தேங்காய் பால் பிரியாணிக்கு நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். 3. தேங்காய் பால் எடுக்க முடியலைன்னா இதுக்கு பதிலாக 1/3 கப் தயிர் சேர்த்துக்கோங்க. அதிகம் புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க. மீதிக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 4. கடைசியாக தண்ணி 5 கப். சிக்கன் சேர்த்து வேக வைக்கும்போது தண்ணி அளவுகள் குழப்பமாக இருக்கும். இந்த மாதிரி தனியாக சேர்க்குறதால தண்ணி அளவுகள் சரியாக இருக்கும். இதோடவே ஊற வச்சுருந்த பாசுமதி அரிசியை சேர்த்துடலாம். பாசுமதி அரிசி அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஊற வச்சு எடுக்கும்போது சரியாக இருக்கும். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா மூடி வச்சு நல்லா கொதிக்கட்டும். குக்கர் மூடியை இந்த மாதிரி சும்மா மூடி வச்சு கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா உப்பு அளவுகள் சரி பார்த்துக்கலாம். எனக்கு உப்பு அளவுகள் கொஞ்சம் தேவைப்படுது. தேவைக்கு திரும்ப உப்பு சேர்த்துக்கிறேன். சின்ன எலுமிச்சம்பழத்தில் பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறு சேர்த்துக்கலாம். லெமன் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதால 1/3 அளவு எடுத்திருக்கேன். உப்பு சரி பார்க்கும்போது சரியான அளவோட கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். அப்போ தான் வெந்து வரும்போது சரியாக இருக்கும். நல்லா ஒரு வாட்டி கலந்ததுக்கப்புறமா மூடி வச்சு ஒரே ஒரு விசில் வேகட்டும். ஒரு விசில் வந்ததும் மெதுவாக பக்கத்தடுப்பில் மாற்றி வச்சுக்கோங்க. அல்லது கீழே இறக்கி வச்சுருங்க. அப்படியே விட்டுட்டிங்கன்னா சில சமயங்களில் அடி பிடிக்கும். சில குக்கரில் சீக்கிரமாக ப்ரெஷர் அடங்கிரும். சில குக்கரில் ப்ரெஷர் அப்படியே இருக்கும். 8லேருந்து 10 நிமிஷம் ஆனதுமே திறந்து எடுத்துக்கோங்க. அப்படியே விட்டுட்டிங்கன்னா குழஞ்சி போயிடும். குழஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு டிப்ஸ். நம்ம எலுமிச்சம்பழம் சேர்த்துருக்கோம். எலுமிச்சம்பழம் சேர்க்கும் போதும் நல்ல உதிரி உதிரியாக குழஞ்சி போகாமல் வரும். பிரியாணி குழஞ்சி போகாமல் அடி பிடிக்காமல் நல்ல உதிரி உதிரியாக வந்திருக்கு. கம கம நல்ல வாசனையாக இருக்குது. குக்கரில் பிரியாணி செய்யும்போது உடனடியாக வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. ட்ரை ஆகாமல் மூடி வச்சுக்கணும். சிக்கன் சரியான பதத்துக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.